துளாராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் எவ்வாறாக அமைகிறது? அப்போ குரு பகவான் எட்டாம் வீட்டிலிருந்து உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டு விரயத்தை பார்க்குறாரு. விரயமாகும், தனம் வரும், தனம் வந்த விர தனம் விரயமாகும். விரயமாறுது போகிறதுனால மனசுக்கு கொஞ்சம் அதில் அழுத்தம் ஏற்படும், அதனால் சுகங்கள் குறையும். இது மூணு நடக்கும். அந்த காலகட்டத்தில் எந்த புதிய முயற்சிகளும் செய்ய வேண்டாம். அதனால் வரக்கூடியதை நம்ம தள்ளி வைக்கிறது நல்லது. நாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த வெற்றி வாய்ப்புகளுக்காக நாம் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். செலவுகள் கூடும், வருமானங்கள் குறையும், நிம்மதிகள் குறையும், உடல் ஆரோக்கியங்கள் குறையும். வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவானது ஆதியந்தம் நேயர்கள் அனைவருக்கும் இந்த வருடம் புதுதாக பிறக்கும் தமிழ் வருட பிறப்பும் அதனைத் தொடர்ந்து அதற்கான பலாபலன்களையும் இப்போது பார்ப்போம். இந்த வருடத்தின் பெயர் குரோதி ஆண்டின் பெயர். குரோதி வருடம் நமக்கு பிறக்கிறது. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருடம் பிறந்து அடுத்த வருடம் விசுவாவசு வருடம் பிறப்புக்கு இடையிலப்பட்ட இந்த பன்னிரெண்டு மாதங்கள் எவ்வாறாக அமையும்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு வருஷம் பிறப்பதற்கு முன்பாக அந்த வருடத்தினை பற்றின விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் வருஷ பிறப்பு அப்படிங்கிறது என்ன, அந்த புத்தாண்டு எந்த அளவுக்கு நமக்கு சாதக பாதகங்களை தரும், இந்த புத்தாண்டோடைய பலன்கள் என்ன, புத்தாண்டு எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு ஒரு சிந்தனைக்கு வரலாம். அந்த தெளிவை நாம் வந்து அந்த ஒரு புரிதலை நாம் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வருடா வருடம் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த தமிழ் புத்தாண்டு அன்று நாமெல்லாம் வந்து பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் ஆதி காலத்திலேருந்தே இருக்குது. இப்போ ஆங்கில புத்தாண்டு மாதிரி அல்ல இது. ஆங்கில புத்தாண்டுங்கிறது நம்ம வந்து கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடியதாக இருக்கும். தமிழ் புத்தாண்டுங்கிறது இறைவனை நாம் வந்து பிரார்த்தித்து பிறக்கும் வருடம் சிறப்பாக எல்லா விதமான சுகங்களையும் பெற வேண்டி இறைவனுக்கு நாம் அந்த பூஜை செய்து அந்த பூஜையினால் இருக்கக்கூடிய அனுகிரகங்களை நாம் பெறுவது தான் நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய இந்து மத கலாச்சாரம், சனாதன தர்மம். ஆகையினால இந்த வருடம் அறுபது ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு பெயர்கள் இட்டு ஒவ்வொரு அறுபது வருடத்திற்கு சுழற்சி முறையில் அந்த பெயர்கள் வருடா வருடம் அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுகளுக்கு ஒரு பெயர் சூட்டி அந்த பெயருக்கான ஒரு வருடத்திற்கு யார் ராஜா, யார் மந்திரி, யார் சேனாதிபதி, யார் ராசியாதிபதி, யார் தானியாதிபதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை நம்மளுடைய முன்னோர்கள் நம்முடைய காலபுருஷம் தத்துவம் உணர்த்தி அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு பெயர்களை அந்தந்த வருடத்திற்கு சூட்டியிருக்காங்க. அந்த அடிப்படையில் கடந்த வருடம் நம்ம வந்து வைத்திருந்த பெயர் என்ன அப்படின்னா சோபகிருது அப்படின்னு வச்சுருந்தோம். அதற்கு முதல் வருடம் சுபகிருது, சுபகிருது, சோபகிருது, அதுக்கு அடுத்தது குரோதி, விஸ்வாவசு அப்படின்னு வரிசையாக நமக்கு அந்த ஆண்டின் பெயர்களை வைப்போம். இந்த ஆண்டு பெயர் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமும் அதற்கான வெண்பாவும் இருக்குது. அந்த வெண்பாவில் என்ன இருக்கும், இந்த வருடம் மழை அதிகமாக இருக்குமா, மழை குறைவாக இருக்குமா, தானியங்கள் நல்லா விளையுமா விளையாதா, எந்த மாதிரி நாட்டு ராஜாக்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெண்பா தான் வருடா வருடம் நம்ம வந்து ஒரு வெண்பாவை அந்த வருடத்திற்கான வெண்பாவை செய்வோம். அந்த அடிப்படையில் இந்த குரோதி வருடம் எவ்வாறாக அமையப்பெறுகிறது, குரோதி வருடத்துடைய ராஜா யார், அந்த ராஜா இவராக இருந்தால் என்னென்ன மாதிரியான பலன்கள். இந்த வருஷம் ராஜா வந்து செவ்வாய் பகவான். பொதுவாக பஞ்சாங்கம் படிக்கும்போது திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் இந்த அஞ்சு செஞ்சு தான் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தில் நாம் வந்து வருடா வருடம் பஞ்சாங்கத்தினை பற்றின முழு விவரத்தை தினசரி தெரிஞ்சுக்கிட்ட வேணும். தெரிஞ்சிக்க முடியலனாலும் கூட அந்த வருடப்பிறப்பு அன்று சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி தமிழ் தமிழ் வருடப்பிறப்பு பிறக்கிற அன்னைக்கு ஊர்களில் பெரும்பாலான ஆலயங்களில் பஞ்சாங்கம் படிக்கிறது, அதை எல்லோரும் கேட்குறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருந்தது. அதனால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குங்கிறத பற்றின பெரிய விளக்கமே இதில் கொடுக்கலாம். ஆகவே இந்த பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிறது என்ன தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, இந்த வருஷம் ராஜா யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. இந்த வருஷம் ராஜா அப்படிங்கிறது பகவான் செவ்வாய். செவ்வாய் வந்து பூமிக்கு பூமி நாயகன் பேர், பௌமபுத்திரன் பேர். இந்த பூமாதேவியின் குமாரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை செவ்வாய்க்கு வழங்கியிருக்காங்க நம்மளுடைய சாஸ்திரங்கள். அந்த அடிப்படையில் செவ்வாய் தான் இந்த வருடம் ராஜாவாக வராரு. மந்திரி யார் அப்படின்னு கேட்டால் பகவான் சனி. போன வருடம் சனி ராஜாவாக இருந்து இந்த வருஷம் மந்திரியாக இருக்கிறாரு. சேனாதிபதி பகவான் சுக்கிரன், அர்க்காதிபதி சுக்கிரன், சேனாதிபதி சுக்கிரன், சஸ்யாதிபதி அங்காரகன், ராசாதிபதி குரு, தானியாதிபதி சூரியன், மேகாதிபதி சூரியன், மேகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன், நிராசாவதி அவ அங்காரகன், மழை மரக்கால் இரண்டு அப்படிங்கிற மாதிரியான வழக்கங்கள் கந்தாய பலன்கள் பின்னாடி வரும். இப்போ இந்த ராஜா அப்படிங்கிறது பிரதானமான ஒரு கிரகம். அந்த பிரதானமான ஒரு கிரகம் ராஜா தான் அரசை வழி அவ்வடி குழி. அப்போ அந்த குடிமக்கள் சௌக்கியமாக இருக்கணும்னா அரசு சரியாக இருக்கணும். அரசு சரியாக இருக்கணும்னா நம்ம பஞ்சாங்கத்தில் உள்ள ராஜா பகவான் செவ்வாய் அற்புதமான நிலையில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மழை எந்த அளவுக்கு இருக்கும், பூமியில் இருக்கக்கூடிய தானியங்கள்லாம் எந்த அளவுக்கு விளையும், நாட்டு ராஜாக்களுக்கு எப்படிலாம் அவங்களுடைய க்ஷேம நலங்கள்லாம் எப்படி இருக்குங்கன்னு சொல்கிறது தான் வழக்கமாக இந்த ராஜாவை அடிப்படையாக வச்சு நியாயமாக வந்து மழை சிறப்பாக இருக்கணும். எதிர்பார்க்கக்கூடியதை விட தட்சிண பிரதேசத்தில் தெற்கு நோக்கி இருக்கக்கூடியதில் மழைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லியிருக்கு. அது மாதிரி சில விதமான அச்சுறுத்தல்கள், நெருப்பு, செவ்வாய் நெருப்பு கிரகங்கிறதுனால நெருப்புனால சின்ன சின்ன இடையில் ஒரு தீ விபத்துகள் நடப்படக்கூடிய வாய்ப்புகள் இதை மாதிரிலாம் இருக்கும். அதுக்குள்ளே சில பலவிதமான நாடுகளில் ஒருத்தர் ஒருத்தர் அவங்க ஒருத்தரை புரிந்து கொள்ளக்கூடிய இல்லாததுனால சில யுத்தங்களும், அதாவது யுத்தம்னா போர் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு நம்ம அந்த வழக்கமாக இந்த குரோதி வருடத்தில் குரோதம் அப்படின்றால் பல பொருள்களை கொள்ளலாம். இருந்தாலும் நம்மளுடைய கோபதாபங்களை குறைது. குரோதம்னா கோபங்கிறது, விரோதங்கிறது, நமக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரி பலவிதமான அர்த்தம் ஒவ்வொரு பொருளுக்கு வெவ்வேறு விதமான இடங்களில் அர்த்தங்கள் மாறுபடும். குரோதி அப்படின்னா ஒன்றே வந்து கோபம் விரோதம் அப்படின்னு எடுத்துக்கணும்னு அப்படி இல்லை. விரோதின் விரோதிங்கிறது அப்படின்னா விரோதிங்கிறது அர்த்தம் இல்லை. குரோதம் என்பது மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருத்தருடைய அந்த பகையை வந்து பெருசு பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக அப்படி கொடுத்தது. அந்த பகைகள் இருந்தால் தான் நாட்டில் போர் வருங்கிறது. அந்த பகைகள்லாம் மேற்கொள்ளாமல் இருப்பதற்கு இறைவனை நாம் வழிபடுவோம். ஏன்னா நாள் பிறக்கக்கூடிய அந்த சித்திரை ஒன்றாம் தேதி அன்றைக்கி எல்லோரும் சுபிட்சமாக இருக்கணுங்கிற மனோநிலையில் அனைவரும் இருக்கணுங்கிற அடிப்படையில் இந்த விஷயங்களை பெரிதுபடுத்துறதை விட இந்த விஷயங்களுக்கான மாற்று ஏற்பாடுகள் என்ன, எப்படி தெய்வ சிந்தனைகளை கொண்டு போகணுங்கிற மாதிரி கொண்டு போயிட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் சொல்கிறோம். மந்திரி அப்படிங்கிறது பகவான் சனி. சனி பகவான் பொதுவாகவே ஜலக்கிரகம்னு நம்ம சொல்லுவோம். அதனால் மழை மழை குறையும் அப்படிங்கிற மாதிரி பஞ்சாங்கத்தில் போட்டிருந்தாலும் மழைகள் எந்தெந்த பகுதியில் குறையும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் இருக்குது. மழையை நம்ம எந்த அளவுக்கு விரும்பணும் அப்படிங்கிறதையும், ஈடுபட வேண்டிய அவசியத்தில் யாரை வே வழிபட வேண்டும் எப்படிங்கிறதையும் பற்றின பெரிய பதிவுகளை நம்ம திரும்ப தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கலாம். ஆகையினால இந்த வருடத்தை பொறுத்தவரை சில மழைகள் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னா, போன வருடமே மழைகள் குறைவாக தான் இருந்தது. போன வருடம் அவர் ராஜாவாக இருந்தார், இவரிடம் மந்தியம் இருக்கிறாரு. அதனால் மழைகள் இருந்தால் தான் பயிர்கள் சிறப்பாக இருக்கும், நம்ம ஜனங்களுக்கு வந்து குடிநீர்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்கிற அடிப்படையில் இறைவனை நாம் வந்து இந்த மழைக்காக வேண்டுதல் வைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி, இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது எவ்வளோ சிறப்பானது, அதை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆதி காலங்களில் வேறு எந்த புத்தாண்டையும் நம்ம வந்து சொல்கிறதில்ல. இப்போ சமீப காலமாக இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு படிப்படியாக வளர்ச்சிகள் வந்து ஆங்கில ஆதிக்கங்கள் வந்த பிறகு ஆங்கில புத்தாண்டுக்குள்ள அந்த மரியாதைகள், அந்த அந்தஸ்துகள், அந்த முக்கியத்துவங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான வருத்தம் எனக்கு உண்டு. ஏன்னா தமிழ் புத்தாண்டை மட்டும்தான் நம்ம வந்து அதிகமான கொண்டாடப்படணும், அதை செலிப்ரேட் பண்ணணும். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுனால நம்ம ராத்திரி ஒரு மணிக்கு போய் ஹாப்பி நியூ இயர் சொல்லணும்னு நான் சொல்லலை. நல்ல ஆலய வழி வழிபாடுகள், இறை வழிபாடுகள், நம்மளுடைய மன மகிழ்ச்சிகள், புத்தாடை உடுத்துவது, பெரியவர்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குவது, ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் அன்பை பரா பராமரிக்கிறது, ப பரிமாறிக்கொள்வது, இந்த மாதிரியான ஒரு வைபவங்கள் அந்த ஒன்றாம் தேதி இருக்கணும். வீட்டில் வந்து நல்ல சிறப்பான ஒரு வழிபாடுகள், மனமிட்டு அவர்கள் சந்தோஷமாக பேசிக்கொள்வது, பெரியவர்களோட ஆசிகள் வாங்குவது, புத்தாடை உணர்த்துவது, ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது, ஆலயங்களை நாம் வந்து அந்த விழாக்களை எடுப்பது, இறைவனை நாம் வந்து பக்தி மார்க்கத்தோடு சுவாமி கும்பிடுவது, பக்தி மார்க்கங்கிறது மிக அவசியம். அதனால் இதெல்லாம் வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இருக்குமேயானால் நாடு இன்னும் சிறப்படையும், சந்தோஷம், மக்கள் சந்தோஷம் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடியதை விட நம்மளுடைய விவசாய பணிகள் மிகச்சிறந்த அளவில் இருக்கும், விலைவாசிகள் குறையும், ஆரோக்கியங்கள் கூடும், மனமகிழ்ச்சிகள் அதிகமாகும், நோய்கள் குறையும். இந்த மாதிரியான இருக்கக்கூடிய தீ நுண்கிருமிகள்லாம் குறையும், குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த தமிழ் புத்தாண்டை அனைவரும் சிறப்பாக கொண்டாடி தமிழ் புத்தாண்டை எப்படி முறையாக நம்ம வந்து வழிபட, எந்த தெய்வங்களை வழிபட வேண்டும், எப்படி நமக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு பலன் தரும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் இந்த தமிழ் புத்தாண்டு. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இருபத்தேழு நட்சத்திரம் சரிங்களா, அதுக்கு அடுத்தது பன்னிரெண்டு ராசிகள், இதுக்குள்ளே தான் நம்ம வந்து இன்றைக்கி எல்லா ஜனங்களும் இருக்காங்க. என்ன நட்சத்திரம் கேட்டால் ஒருத்தருக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும், அந்த நட்சத்திரத்துக்காக ராசி இருக்கும். அந்த பலாபலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வருடம் பிறந்தோன்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம், இந்த வருடம் என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்போம். நவக்கிரகங்களில் இப்போ ஒம்பது கிரகங்களுக்கும் பெயர்ச்சிகள் இருந்தாலும் கூட இந்த வருடம் குரோதி வருடத்தை பொறுத்தவரை சனி பகவான் மாறுறதில்லை, ராகு கேதுகள் மாறுறதில்லை. குரு பகவான் மே மாதம் ஒன்றாந்தேதி, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க பத்து இந்த முப்பத்தொன்று ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி மே மாதத்துக்கு பிறகு சித்திரை மாதம் பெயரக்கூடிய இந்த குரு பகவான் அடுத்த ஆண்டு வரவடை, அதாவது இந்த ஆண்டு முழுவதும் குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி முடிய குரு பகவான் ரிஷபத்தில் தான் சஞ்சரிக்கிறார். அவருக்கான குரு பயிற்சிகள் இதில் இந்த சித்திரை மாதம் நிகழ்ந்தது என்றால் இனிமேல் அடுத்த சித்திரைக்கு தான் வரும், அடுத்த ஆண்டு சித்திரைக்கு தான். ஆக இடைப்பட்ட இந்த ஒரு வருடத்தில் மிக முக்கியமான பெரிய கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவானாக இருந்தாலும் சரி, சனி பகவானும் ராகு கேதுகளும் மாற்றம் ஏற்படுவதில்லை. மற்ற இந்த நாலு கிரகங்களை தாண்டி மற்ற அஞ்சு கிரகங்கள், சந்திரர் இரண்டே கால் நாளுக்கு ஒரு முறை மாறுறாரு, புதன் இருபத்தி ரெண்டு நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே மாறுறாரு, சுக்கிர பகவான் மாதம் மாதம் மாறுறாரு, சூரிய பகவான் மாதம் மாதம் மாறுறாரு, செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு முறை நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது நாளுக்குள்ளே இடைப்பட்ட நாட்களில் மாறுறாரு. ஸோ அது நம்மளுடைய மாதா மாதம் நம்ம ராசி பலன்களை தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த மாற்றங்கள்னால இந்த மூணு பெயர்ச்சிகளுமே சித்திரை மாதம் குரு பெயர்ச்சி நடந்துருச்சுன்னா இந்த வருடம் முழுவதும் குரு பகவான் ரிஷபத்தில் தான் இருக்கிறாரு, மீனத்தில் தான் ராகு பகவான் இருக்கிறாரு, கன்னியில் தான் கேது பகவான் இருக்கிறாரு, கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறார். இந்த மாற்றங்கள் நிகழ்வதில்லை. ஆக இந்த வருடம் எப்படி சிறப்பாக இருக்கும்? காலபுருஷ தத்துவப்படி நியாயமாக கும்பத்தில் சனி பகவான் இருப்பது பொதுவாகவே சிறப்பான ஒரு பலனை. என்ன காரணம் அவருக்கு அப்படின்னா, மகரத்தை விட கும்பமும் விசேஷமாக சனி பகவானுக்கு சொல்லப்படுறதுனால கும்பத்தில் தான் சனி பகவான் இருக்கிறாரு. மீன ராகு விசேஷம், அதுமாரி கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் விசேஷம். ரிஷபத்தில் குரு பகவான் இருப்பது, இந்த ரிஷபம் என்பது அவருடைய ராசிக்கு, அதாவது தனுர் மீனம் சொல்லக்கூடிய அவருடைய ராசிக்கு மீனத்துக்கு மூன்றாம் இடத்துலையும் தனுசுக்கு ஆறாம் இடத்துலையும் வர்றார். ஆனால் காலபுருஷ தத்துவம் மேஷத்துக்கு ரெண்டாம் இடத்துலையும் வர்றது குரு பகவானுக்கான சிறந்த பலனை தரும். குரு பகவானுடைய பார்வை எங்கே விழும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து ரிஷபத்திலிருந்து ஐந்தாம் பார்வையை கன்னியை பார்ப்பார், ரிஷபத்திலேருந்து ஏழாம் பார்வையை விருச்சிகத்தை பார்ப்பார், ரிஷபத்திலேருந்து ஒன்பதாம் பார்வை மகரத்தை பார்ப்பார். ஆகையினால குரு பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களுமே சுபிட்சமடையும். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் குரு பகவான் சிறந்த ஒரு பலனையே தருவார். காலபுருஷ தத்துவப்படி மேஷத்துக்கு சிம்மம் ஐந்தாம் இடம், மேஷத்துக்கு விருச்சிகம் எட்டாம் இடம், மேஷத்துக்கு மகரம் பத்தாம் இடம். ஆகையினால இந்த இடங்கள்லாம் குரு பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால நாம் என்ன எதிர்பார்க்கிறோம், நம்மளுடைய அறிவாற்றல்கள், பூர்வ புண்ணியங்கள், நன்மைகள் இதெல்லாம் நமக்கு அதிகமாக வளர்வதற்கு, வளர்ச்சி அடைவதற்கு நமக்கு குரு பகவான் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ஆ ஆரோக்கியங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெறுவதற்கு விருச்சிகம் துணை துணை நிற்குங்கிறதுனால அதையும் பார்க்கிறாரு. ஜீவனம் சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டை காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் வீடு என்பது மேஷ ராசிக்கு மகரம் பத்தாம் வீடு. ஆனால் அவர் இருக்கிறது ரிஷபத்திலிருந்து ஒன்பதாம் பார்வை மகரத்தை பார்ப்பார். மகரத்தை பார்க்கிறது விசேஷம். ஆகையினால் குரு பகவான் பார்வை சிறந்த ஒரு பலனாக இந்த வருடம் அமையப்பெறும், அதில் மாற்றமே இல்லை. இப்படி தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதில் நிறைய நிகழ்வுகள், எல்லா விதமான பண்டிகைகளும் ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு பண்டிகை வரத்தான் போகுது. ஆக குரு பெயர்ச்சியாக சனி பெயர்ச்சியான இந்த வருஷம் கிரகணம் கிடையாது. ஒரு வருடப்பிறப்பு அன்னைக்கு நம்ம கேட்கும்போது நிறைய பேர் இப்போ சமீபத்தில் ஒரு கிரகணத்தை வந்து தவறு தவறாக சித்தரித்தாங்க. இதில் வரக்கூடிய இந்த எப்போ நமக்கு வந்து ஊடகங்கள் சிறப்பான ஒரு பலனை தரும், இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, விவரம் தெரியாதவர்கள் நிறைய இடங்களில் பேசப்படுறாங்க. குரோதி வருடம் முழுவதும் இரண்டு ரெண்டு சந்திர கிரகணங்கள், இரண்டு சூரிய கிரகணங்கள் ஏற்பட்டாலும் இந்தியாவில் தெரியாது. இந்தியாவில் தெரியாததுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மக்களும் அதை பற்றி எதிர்நோக்க வேண்டிய அவசியமில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை, கொண்டாட வேண்டிய அவசியமில்லை. இந்த முதல்ல தெரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய விவரம் தெரியாதவர்கள் அந்த கிரகணம் சொல்லி எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு கிரக கிரகணத்துக்கு இங்கே கிரகணம் சொல்லி இருக்கக்கூடியவர்களை பயமுறுத்தி நிறைய மாத கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்து பயமுறுத்துறது. கிரகணம் வேறு யாரும் பயப்பட போகிறதில்ல. என்ன பண்ணுறீங்க, எல்லா வேலையும் ஆஸ் யூஷுவல் அதை தான் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் இதில் நிறைய பேரும் அந்த நம்மளுடைய புராதனமான காலங்களில் அந்த அதாவது கர்ப்பஸ்திகளுக்கு பயத்தை மக்கள் மத்தியில் இந்த கிரகணம் என்ற ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பாக ஒரு பயமுறுத்தலை, அச்சுறுத்தலை ஏற்படுத்து. அவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத ஒரு பயத்தை ஏற்படுத்தின இந்த சந்திர கிரகணம் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வில் தவறாக ஒரு என்ன இன்றைக்கி நிறைய மீடியாக்களும் தவறான ஒரு செயலை செய்யுது. எங்கே தெரியுமோ அங்கே தான் அந்த கிரகணத்தை அனுஷ்டிக்கணும். இந்தியாவில் தெரியாத ஒரு கிரகணத்தை இந்தியாவில் அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா யூடியூப்புங்கிறது உலகம் முழுவதும் தெரிஞ்சாலும் கூட இங்கே இருக்கிற மக்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது இல்லையா, அவங்க வந்து குழப்பம் அடைகிறாங்க. ஆகையினால இந்த வருடம் குரோதி வருடம் எந்த விதமான கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. ஆகையினால இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கிரகணத்தை பற்றி அச்சுறுத்த அச்சுறுத்தல் வேண்டாம், பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. கிரகணம்னு ஒரு வார்த்தை வந்தால் உடனே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பய பயந்துக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல இந்தியாவில் தெரியுமா? தெரியாது. தெரியாத ஒரு கிரகணத்துக்கு எதற்காக பயப்படுறீங்க? ஆகையினால குரோதி வருடம் முழுவதும் இந்தியாவில் எந்த கிரகணமும் தெரியாது. தெரிந்த தெரியாததுனால அதை நம்ம வந்து அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த யூடியூப்பில் நிறைய நான்லாம் வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது வருஷமாக எங்கள் ஃபேமிலியில் இருந்துகிட்ருக்கேன். இந்த சொல்ல பல திட்டம் நான் சொல்லியிருக்கேன். இந்த அரைகுறையாக கற்றுக்கிட்டேங்க, கிரகணம்னு வச்சு நூறு வருடத்துக்கு ஒரு முறை வருது, இது பயமுறுத்துது, அப்படி இப்படின்னு பேசும்பொழுது இவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதாவது சட்ட ரீதியான ஒரு ஆக்ஷன் இருக்கணுங்கிறத விட நான் எதிர்பார்க்குறேன். இந்த மக்களை தேவையில்லாமல் எனக்கு கிட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, கிரகணத்தில் ஒன்றும் இல்லைம்மா, கிரகணமே இல்லை, ஏன் கவலைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரியான சொல்ல வேண்டிய கடமை எனக்கு. எதை எதை சொல்ல வேண்டுமோ அதை பிரதானமாக சொல்ல வேண்டும், அதற்கான ஒரு முறையை செய்யணும். அதனால் இந்த வருடம் கிரகணம் இல்லை அப்படிங்கிறத முடிச்சா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி இல்லை. சித்திரை மாதம் நடந்துருச்சுன்னா அதுக்கு கிடையாது. மற்ற கிரகங்களை பற்றி பேச வேண்டாம். அப்போ நல்லா இருக்கும், இந்த ராஜா தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த வருஷம் நிகழ்வுகள் தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாம் சிறப்பாக இருக்குங்கிற பட்சத்தில் வருடத்தை நம்ம அனுஷ்டிக்கும் பொழுது சந்தோஷமாக அனுஷ்டிக்கணும். அப்போ குரோதி வருடம் வரக்கூடிய இந்த குரோதி வருடத்தில் அனைத்து நாட்களும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் சிறப்பாக இருக்கணுங்கிறத இறைவன்ட்ட ஒரு விண்ணப்பமாக வச்சு அவரவர் அருகாமையில் உள்ள கோயிலில் போய் அந்த சுவாமியை வழிபட்டு அனுகிரகிக்க வேண்டுகிறோம் அப்படிங்கிற மாதிரியான பொதுன பொதுஜன பொதுஜனங்கள் பொது பிரார்த்தனைகளும் அவசியம். அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பலம் கூடுதலாக இருக்குங்கிற அடி அடிப்படையில் நீங்கள் இந்த அனுஷ்டிக்க வேண்டிய காலம் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கணும்னா உங்களுடைய மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருக்கிற அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஆரோக்கியங்களையும் அனைத்து விதமான செல்வங்களையும் உங்களுக்கு பிறக வளமுடன் நலமுடன் நீங்கள்லாம் வாழ இறையருள் கூட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த தமிழ் புத்தாண்டு நன்னாளிலே உங்களெல்லாம் வாழ்த்துகிறோம். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த ராசிக்கெலாம் எப்படிலாம் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த வருடம் குரோதி வருடம் எந்த மாதிரி பலனை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். துளாராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் எவ்வாறாக அமைகிறது? இப்போ இந்த துளாராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், விசாக நட்சத்திரம் ஒன்று என்று மூன்று பாதங்கள். நியாயமாக துளாராசி என்பவர்கள். துளாராசிக்கு பகவான் சுக்கிரன் அதிபதி. இந்த வருஷம் ராஜா செவ்வாய், சனி மந்திரி. நியாயமாக துளாராசிக்கு சனி யோகாதிபதி, நல்லதை கொடுப்பார். நாலு அஞ்சுக்கு வேண்டியவர் பிரமாதமான நிலையில் இருக்கிறார். செவ்வாய் ரெண்டு ஏழுக்கு வேண்டியவர் பிரமாதமான நிலையில் இருக்கிறார். செவ்வாய் வந்து தனம் சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டுக்கும் ஏழாம் வீடு என்பற ஒரு கலத்திரத்துக்கும் அதுக்கு அதுக்கு இந்த மாதிரியான ஏழாம் வீடு கலத்திர பாவங்கிறது மட்டும் இல்லாமல் கலத்திரம் சார்ந்த கூட்டுத்தொழில் சார்ந்த பலவிதமான பராக்கிரமங்களை கேந்திரஸ்தானம் பெறக்கூடிய நான்காம் வீடுங்கிறது கேந்திரம், ஏழாம் வீடு என்பதும். இந்த ரெண்டு கிரகங்கள் வலிமை பொருந்திய கிரகங்களாக சனியினாலையும் பாதகம் வராது, செவ்வாயினாலும் பாதகம் வராது. அவங்க ரெண்டு பேருமே பிரமாதமான ரோல். என்ன, ஒன்று ராஜா, ஒன்று மந்திரி. அப்போ துளாராசிக்கு எப்படி இருக்கணும்? பொதுவாகவே துளாராசி த அவங்களுக்கு சிம்பிளே தராசு தான்.
அதனால் நமக்கு இருக்கக்கூடிய தராசு என்னென்னா சமபலம் பெறக்கூடியது. இந்த இடத்துல ஒரு பொருளை வைத்தால் இந்த இடத்துல ஒரு பொருள் ஈக்குவலாக இருந்ததுன்னா நம்ம ரெண்டு பேரும் வாங்குறவங்க விற்கிறவங்க ரெண்டு பேருக்குமே சாதகம். இப்போ நமக்கு எப்படி இருக்கும்? அஷ்டம குருங்கிற ஒன்று வரும். துளாராசிக்கு இதுவரையிலும் ஏழாம் இடத்துல இருந்த குரு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார். இப்போ ராஜாவினாலையும் பிரச்சனை இல்லை, மந்திரினாலையும் பிரச்சனை இல்லை. மந்திரிங்கிறது சனி, ராஜாங்கிறது செவ்வாய். இந்த குரு பகவான் மூணு ஆறுக்க வேண்டியவர். அவர் இப்போ அஷ்டம குருவாக போகிறார். கன்னி ராசி பெற்ற அந்த கஷ்டங்களை துளாராசி என்பவர்கள் குரு பகவானால் பெற்றே ஆகணும். அப்போ இந்த வருடம் முழுவதும் அவர் அங்கே தான் இருக்கார். எங்கே இருக்கார்? ரிஷபத்தில். ரிஷபத்தில் இருந்தால் என்ன? உங்களுடைய இன்னொரு உங்கள் சுக்கிர பகவானுக்கு ஒரு வீடு துலாம்னா இன்னொரு வீடு ரிஷபம். அந்த ரிஷபத்தில் குரு பகவான் உட்கார்றாரு. ரிஷபத்தில் உட்கார்ந்தா அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய குடும்பம், தனம், செல்வம், வாக்கு, வன்மை இதில் பார்க்குறாரு. அப்போ துளாராசிக்கு பன்னெண்டாம் வீடுங்கிறதையும் பார்க்குறார். பன்னெண்டாம் வீடுங்கிறது அஞ்சாம் பார்வையாக பார்ப்பார். பன்னெண்டாம் வீடுங்கிறது கன்னி, கன்னியை பார்க்குறார். சரி, அதை இல்லாமல் உங்களுடைய சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்த்தார் மகரத்தை. அப்போ குரு பகவான் எட்டாம் வீட்டில் இருந்து உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டு விரயத்தை பார்க்குறாரு. விரயமாகும், தனம் வரும், தனம் வந்த விர தனம் விரயமாகும். விரயமாறுது போகிறதுனால மனசுக்கு கொஞ்சம் அதில் அழுத்தம் ஏற்படும், அதனால் சுகங்கள் குறையும். இது மூணு நடக்கும். அப்போ குருவினால தான் நடக்குமா அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் சப்போர்ட் பண்ணாதா? டெஃபினட்டாக மற்ற கிரகங்களும் சப்போர்ட் பண்ணாத, டவுட்டே கிடையாது. ஆனாலும் கூட இந்த மாதிரி இடையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகளை நீங்கள் அடைஞ்சு தான் ஆகணும், அதை மாற்றத்துக்கு இல்லை. அப்போ என்ன இது வழிபாடுகள் என்ன? குரு பகவான் வழிபாடு தான். குரு பகவான் இன்றைக்கி வியாழக்கிழமையில் குரு பகவான் வழிபாடு நடத்துறது குரோதி வருடம் முழுவதுமே. சரி, நான் என்ன இது இப்படி வழிபாடு நடத்திட்டேன், வழிபாடு நடத்தின பிறகு இந்த வருடம் முழுவதும் பிரைட்டாக இருக்குமா? கேள்வி. கல்வி நிலையில் இருக்கிறவங்க அதுலேருந்து நம்ம வந்து கல்லூரி நிலைக்கு போக்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு பிரேக்லேருந்து நம்ம சக்ஸஸ் ஆகும். கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு நம்ம வந்து ஒரு கேம்பஸ் இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுறோம். அதில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை அட்டன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். இல்லை இன்டர்வியூ அட்டன் பண்ணி உங்களை வந்து உங்களை கூப்பிடாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், உங்களுக்கு அந்த அந்த அப்ளிகேஷன் ஆர்டர் வராமல் இருக்கலாம், அதாவது போஸ்டிங் ஆர்டர் வராமல் இருக்கலாம். இது கொஞ்சம் சின்ன தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அந்த டேட்டில் வரல, கொஞ்சம் டேட் தள்ளி வரும். அதே மாதிரி நீண்ட நாளாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய சில விதமான காரிய தடை, தாமதங்கள், நம்ம ரொம்ப நாளாக ஒரு ஃபண்ட்ஸ் எதிர்பார்த்துட்ருக்கோம், இல்லை ஒரு ஒரு செ நல்ல செய்தி எதிர்பார்க்கோம், அந்த காலகட்டத்தில் வராது, அதுக்கு அது காலம் தள்ளி போகும். இதெல்லாம் அஷ்டம குருவிலான நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, இப்போ அந்த அஷ்டம குரு நடக்குது, அப்போ இந்த வருடம் முழுவதும் அங்கே தான் இருக்கிறாரு, இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அப்போ செவ்வாயோட வேலை ஒன்றும் இல்லையா? அடுத்த கேள்வி. தாராளமாக செவ்வாயோட வேலை அவர் என்ன பண்ணுவார்? அவருக்கு வேண்டிய அந்த பராக்கிரமங்கள், தைரியங்கள், முன்னேற்றங்கள், ஆடல், அதாவது எப்படின்னா உடல் ஆரோக்கியங்கள், செல்வ செழிப்புகள், இதெல்லாம் வந்து செவ்வாயினால் தரப்படணும், தருவார்.
விவசாய பணியில் இருக்கிறவங்க நிறைய துளாராசி என்பவர்களுக்கு விவசாயங்கள் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளை செவ்வாயினால் தர முடியும். செவ்வாய் தொழிலை மேற்கக்கூடிய real estate, building constructor, engineers, promoters, architect இவங்களுக்கெல்லாம் பிரமாதமான பலனை தருவாங்க. எவ்வளோ துளாராசி என்பவர்கள் இதுலலாம் இருக்காங்க. அப்போ நம்ம தொழிலை அடிக்கடி மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அப்போ ஏற்கனவே செஞ்ச ஒரு பகுதிக்காரர்கள் சிறப்படைவார்கள். இப்போ இந்த மாதிரியான ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, ஜுவல்லரி பண்ணுறவங்க, பெரிய ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க, வித்வானாக இருக்கிறவங்க, இதுங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். இந்த துளாராசி என்பவர்கள் ஒரு குறைஞ்சது ஒரு பத்து கோடி மக்கள் இருக்காங்க, இருபது கோடி மக்கள் இருக்காங்க. நம்ம நூற்றி நாற்பது கோடி மக்கள் சார், பன்னெண்டு ராசி. நான் இந்தியாவில் மட்டும், உலகம் முழுவதும் இருக்கக்கூடியது நான் பேசலை. உலகம் முழுவதும் பேசணுன்னா ஒரு இருபது கோடி முப்பது கோடி மக்கள் இருக்காங்க துளாராசினா. எல்லா விதமான தொழில் செய்யக்கூடியவர்கள், வேலைக்கு உத்தியோகத்துக்கு போகிறவங்க இருப்பாங்க, இந்த தொழில் பண்ணுறவங்க, அந்த தொழில் பண்ணுறவங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குமா? இருக்காது. அந்த தொழில் சார்ந்த உதாரணத்துக்கு இப்போ ஃபைனான்ஸ் பண்ணப்பட்டோம், மணிலேண்ட் பண்ணுறோம், அவங்களுக்கெல்லாம் வந்து பணத்தை நேரடியாக அது வியாபாரமாக செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் அவஸ்தை. அப்போ பணம் போய் முடங்கும், எதிர்பார்க்கக்கூடிய இந்த பணங்கள் இந்த காலகட்டத்தில் நிலுவைகள் வராது, இவ்வளோதான். இப்போ ஆரோக்கிய குறைபாடுகளுக்கு இது மன அழுத்தமானால் ஆரோக்கிய குறைபாடு வரும் இல்லையா? அதனால தான் மன அழுத்தத்தை நம்ம குறைச்சிக்கிறதுக்கு இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. சார், பெற்றோர்கிட்டேருந்து இருக்கக்கூடிய சிறப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கணும். சூரிய பகவான் பிரமாதமான நிலையில் மாதம் பிறக்கும் பொழுது, வருடம் பிறக்கும் பொழுது சூரியன் நல்ல உச்சஸ்தானத்தில் ஏழாம் வீட்டில் இருக்கிறாரு. ஆகினால் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அந்த மாதம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். ஏப்ரல் டு மே ஃபிஃப்டீன்த் வரலும் நல்ல டைம், பிரமாதமாக இருக்கும். சூரிய பகவான் ஏழாம் வீட்டில் நல்ல நிலையில் இருக்கிறாரு. துளாராசிக்கு லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினோராம் வீட்டுக்கான சிறப்பாக இருக்கார். அவர் திரும்ப மே மாதம் பதினஞ்சாந்தேதியிலேருந்து குருவோடு சேர்ந்து அஷ்டம, என்ன சொல்லப்போனால் ஆதித்ய அஷ்டம குரு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானோட சூரிய பகவானும் எட்டாம் வீட்டில் சேருவார். அதனால் மே மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னா மே பதினஞ்சாந்தேதியிலேருந்து ஜூன் பதினஞ்சு முடிவே அங்கே தான் இருப்பார். ஆகவே இவங்க ரெண்டு பேரும் நல்ல கிரகங்கள் அங்கே இருக்கும் பொழுது, குறிப்பாக சூரியனும் குருவும் சேர்றது ஒரு விதத்தில் நல்லது. ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் சேர்றாங்க. அதனால தான் கொஞ்சம் அந்த இடத்துல நம்ம அவங்களுக்கு குரு உரிய பலனை நம்ம சொல்ல முடியாமல் ஜோதிடர்கள் அப்படியே இல்லை அது கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நெகட்டிவாக சொல்ல வேண்டிய கட்டாயம் வருது. அதுக்கான வாய்ப்பு இல்லை. நெகட்டிவாக சொல்கிறதா சொல்ல வேணாம், நெகட்டிவ் தான். ஆகையினால் இந்த இயர் ஃபுல்லாக சொல்கிற இதாகிடுச்சுனால இந்த இந்த குரோதி வருட பலன்கங்கிறதுனால உங்களுக்கு மே மாதத்தில் மே பதினஞ்சாந்தேதியிலேருந்து ஜூன் பதினஞ்சாந்தேதி வரல அவ்வளோ நல்லா இருக்காது. அந்த காலகட்டத்தில் எந்த புதிய முயற்சிகளும் செய்ய வேண்டாம். அதனால் வரக்கூடியதை நம்ம தள்ளி வைக்கிறது நல்லது. அதனால் சின்ன சின்ன குறைபாடுகள் அந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தன்னுடைய ஆற்றல் மிகுதி அப்படிங்கிறது அந்த இடத்துல குறையும். இன்னும் சொல்லப்போனால் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டியதில் நிறைய நமக்கு எக்ஸ்பென்சிவ் ஆஃப் மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் வரும். இதை நம்ம தவிர்க்கவே முடியாது, செஞ்சுத்தான் ஆகணும். இதற்கான துளாராசிரியர்கள் அதற்கு தயாராக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். நிறைய சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம், விரயஸ்தானம் இருக்கும். ஆனால் சுப நிகழ்ச்சிக்கான காலகட்டம் இது இல்லாததுனால திரும்ப நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயர் தான் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் வரும். ஆக ராகு பகவான் நல்ல நிலையில் குறிப்பாக துளாராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு. சுக்கிர பகவான் நட்பு கிரகம்.
அவரால் ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார், துளாராசிக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கிறார், அவர் மூன்றாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்குறாரு, அவராலையும் ஒன்றும் பண்ண முடியல. இந்த கிரகங்கள் இப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகிடும் அப்படின்னா, துளாராசி என்பவர்கள் அவருடைய ஜன ஒவ்வொருத்தருக்கும் இப்போ சித்திரை நட்சத்திரக்காரர்கள்னு வச்சுங்களேன், அவருக்கு அந்த வயதை நடுத்தர வயதை எட்டக்கூடியவராக இருக்கிறவங்களுக்கு சனி திசை அனுகூலம் இருக்காது. சரி, சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அவர் சுவாதி நட்சத்திரம்னாலே ராகுடைய சாரத்தில் தான் இருப்பாங்க. அப்போ ராகுவோடைய ஜன நட்சத்திராதிபதி ராகு. இப்போ ராகுலேருந்து வரும்போது ராகு குரு சனி முடிஞ்சு புதன் வந்து கேது வரும்போது அவங்களுக்கு நியர் அபவுட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். நான் கேது பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதே மாதிரி இப்போ வந்து விசாக நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க துளாராசியில் நிறைய பேர் இருக்காங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தாலே உங்களுக்கு குரு தசை தான் தொடக்கம். அவங்க புதன் திசையில் எந்த அளவுக்கு நமக்கு வந்து அனுகூலம் இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா விசாக நட்சத்திரம் துளாராசிக்கு புதன் ஒம்பது பன்னெண்டுக்கு வேண்டியதாக போயிடுவார். அதில் புதன் தசை அனுகூலம் இருக்காது. நியாயமாக புதன் தசை அப்படிங்கும்போது அவருக்கு என்ன திசையாக இருக்கும் அப்படின்னா அதிகபட்சம் மூன்றாவது திசையாக இருக்கும். புதன் தசையை எப்போதுமே ஏழாவது தசை மூணாவது தசையும் நல்லா வேலை செய்கிறது இல்லைங்கிறது ஜோதிட சாஸ்திரம். இதெல்லாம் நம்ம எப்போ தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அவருடைய ஜென்ம ஜாதகத்தை பார்த்துட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவருடைய புதனுடைய நிலைப்பாடுன்னு அவர் எங்கே இருக்கிறாரு, அவர் உண்மையிலே நல்லது பண்ணுவாரா இல்லை கெடுதல் பண்ணுவாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சில இடங்களில் சார் இது ஒரு பத்தாம் பொதுவாக தான் பேச வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடியதான் பொது பலன், வேறு வழியே இல்லை. எந்த ஜோசியராக இருந்தாலும் இந்த ஒரு பலனை வச்சுட்டு நீங்கள் எல்லாத்தையும் நான் உனக்கு சொல்கிறேன் சொல்லவே முடியாது. அப்போ என்ன ஆகிடும்னா ஒன்று சொல்லலாம், ஜனன ஜாதகத்தில் அவருக்கு சரியான திசைகளாக இருக்கிற பட்சத்தில் இந்த திசைகள் ஆணித்தரமாக உனக்கு வளர்ச்சியே கொடுத்துருக்கும்பா. நீ பதினெட்டு வருஷம் ராஜா, பத்தொம்பது வருஷம் ராஜா, பதினாறு வருஷம் ராஜா அப்படின்னு அடித்து சொல்லக்கூடியது ஜனன ஜாதகத்தில். இடையில இந்த ஊடல் இதெல்லாம் வரும். எது வரும்? மாதம் மாதம் ராசி பலன் வரும், மாதம் மாதம் வரக்கூடிய பலன்கள், அதுக்கடுத்து குரு பெயர்ச்சி sani peyarchi பலன்கள், இதெல்லாம் அப்ஸ் அண்ட் டவுனில் இருந்தாலும் தசாநாதன் சப்போர்ட்டாக இருப்பான், ஃபுல்லாக சப்போர்ட்டு. ஒன்றும் பண்ண முடியாது, ஆமாம் சார் எல்லாம் அதில் தான் பண்ணேன் அப்படிம்பாங்க. அப்போ என்ன ஆகிடும், இதோடு சேர்ந்து அதையும் நம்ம பார்க்க முடியாது. அப்போ இதெல்லாம் எதுக்கு எதுக்கு மீடியாவுக்கு வரணுங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இப்போ இந்த மாதிரி கோல்சார ரீதியாக நாங்கள் பேசுகிற பட்சத்திலேயே நாங்கள் என்ன சொல்கிறோம், உங்களுடைய பர்த் நேச்சரையும் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறோம். அது ஏன் பார்த்துக்கிட்டு சொல்கிறோம்? அதை அதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் பெட்டராக இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், இன்னும் ஒரு பிரைட் கிடைக்கும், சரியான ஒரு தெளிவு கிடைக்குங்கிறது தான் சொல்கிறோம். அதனால் குரோதி வருடம் அஷ்டம குரு இடையூறான காலம், கவனமாகத்தான் இருக்கணும். எதிர்பார்க்கிற வெற்றி வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கும். நாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த வெற்றி வாய்ப்புகளுக்காக நாம் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். செலவுகள் கூடும், வருமானங்கள் குறையும், நிம்மதிகள் குறையும், உடல் ஆரோக்கியங்கள் குறையும். இப்படின்னு நாங்கள் வருடப்பிறப்பு அன்னைக்கு சொன்னால் எப்படி இருக்கும்? சொல்லித்தான் ஆகணும், நோ அதர் வே. சரி, இதுக்கு ஒரு ரெமெடி என்ன? ஜனன ஜாதகம். அங்கே உங்களுக்கு நல்ல நிலை இருந்தால் இதெல்லாம் எந்த விதத்துலேயும் உங்களுக்கு பெருசாக தோணாது. வந்தாலும் சமாளிக்கிறாங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு வந்துடும். Because அங்கே நல்ல திசைகள் நடந்தால். இல்லை நடக்கலை, நீங்கள் தான் முதல்ல சொல்லிட்டீங்களே, நான் வந்து சித்திரை நட்சத்திரம் துலா ராசி, எனக்கு சனி தசை நல்லா இருக்காதுன்ட்டீங்க, அப்புறம் எப்படி சார் நல்லாயிருக்கும்? அவங்க என்ன பண்ணணும்னா பிராயச்சித்தம், எதை நோக்கி நாம் போகணும், எங்கே வழிபாடு நடத்தணும், இந்த வழிபாடு நடத்தினா இது நிவர்த்தி ஆகுமா, நிவர்த்தி ஆகிறதுக்கு நான் என்ன செய்யணுங்கிற ஒரு கேள்வியை அந்த இடத்துல அந்த மக்களுக்கு உணர்த்துவதற்கு தான் இந்த பதிவே. ஆகையினால குரோதி வருடங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக பிறக்கும். சில ராசிக்கு சிறப்பாக இருக்கும், சில ராசிக்கு சிறப்பாக இருக்காது. இந்த ராசிக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னா நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது என்ன, எப்போ மேற்கொள்ளணுங்கிறது என்ன நீங்கள் தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக சொல்லலாம். இல்லை உங்களுக்கு யார் உங்களுக்கு ரொம்ப குடும்ப ஜோதிடரோ அவர்கிட்ட கேட்டு இதுக்கு இப்படி சொல்லியிருக்கிறாரு, இதுக்கு நான் நிவர்த்தி பண்ணணுங்கிறதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரோதி வருடம் நல்ல விதமான பலனை எல்லா விதத்திலையும் சுகத்தையும் கொடுக்கணுங்கிறத சொல்லி வளமுடன் நல்லமுடன் வாழ வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.